அடுத்து வந்து தோதகத்தி ஈட்டி மரம்.
சரிங்க.
ஈட்டி மரம் வெட்ட முடியாது.
வெட்ட முடியாதுங்க அது.
ஆனால் மரம் வந்து அப்படியே கரு கரு கருன்னு இருக்கும். பின்னாடி வந்து ஃபர்னிச்சரு எது போடணும்னாலும் அந்த மாதிரி இந்த மாதிரி மரங்களில் வந்து பண்ணலாம்.
ம்.
ஆனால் நம்ம கோயில் தளத்தில் வைக்கிறதுனால அது ஒரு தெய்வீக மரம் தான்.
தெரியுங்க.
சரிங்க.
அப்புறம் ஆச்சா மரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த நம்ம ஈட்டி மரம் மாதிரியே இருக்கும், அவ்வளோ ஸ்ட்ராங்கு ஆச்சா மரம் ஒன்று.
சரிங்க.
அது தனுசு ராசிக்காக வந்து போடக்கூடியது.
சரி.
பூந்திக்கொட்டை அந்த காலத்தில் வந்து சோப்பு இல்லாத சமயங்களில் இந்த பூந்திக்கொட்டையை தான் சோப்பு நோட்டாக வந்து பயன்படுத்தினாங்க.
பூஜை தான் ஊற வச்சு போட்டுக்கலாங்க. அது
சிவன் குண்டலம் அப்படியே அழகாக இருக்கும், நல்லா இருக்கும். இந்த காய் பார்த்தாலே பார்க்குறதுக்கே சிவன் குண்டலம் மாதிரி அப்படியே நல்லா இருக்கும், பிரமாதமாக இருக்கும்.
வச்சு இருக்குதுங்க. அது நல்லா காய் பார்த்து இல்லைங்க, மரம் அதை இருக்குதுங்க, மரம் இருக்குதுங்க.
ஸோ சிவன் குண்டலம் மரம் பார்த்துருப்பீங்க. கிஜிலியா பின்னேட்டான்னு சொல்லி பேர் இங்கிலீஷில். மரம் வந்து முழுசாக அப்படியே நிழல் கொடுக்கும்,
நல்லா
சரி.
அருமையாக நிழல் கொடுக்கும். அந்த பூ வந்து அப்படியே அப்படி தலைகீழ அப்படி வந்து அப்படி ரெட் கலரில் பூ பூக்கும்
தலை சீக்கிரம் உழுவுறது இல்லைங்க, தலை உழுவுறது இல்லைங்க.
சரிங்க.
பார்க்குறப்ப. இப்போ நம்ம வந்து பின்னாடி இந்த ஃபங்க்ஷன்லாம் நடக்கிற சமயங்களில் அந்த பக்கம் ஃபுல்லாக நிழல் இருக்கும். மக்கள் அங்கே போய் உட்கார்ற அளவுக்கு ஒரு திட்டு கட்டலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான மரம் அது.
ம்.
அப்புறம் இந்த மகாவில்வம், பொந்திக்கொட்டை, சிவன் குண்டலம், மகாவில்வம். வில்வத்தில் வந்து பல டைப் இருக்குது. இந்த மகாவில்வம் ஒரு பிளான்ட் வந்து 500 ரூபாய்.
சரிங்க.
இது நம்மளுக்கெல்லாம் வந்து நம்ம இதுக்காக எடுத்து கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ வந்து இதோட அருமை இந்த மகாவில்வம் அது அப்படியே பிரமாதமாக வரும். அது 10 இலை 10 லீஃப் இருக்கும்.
ம். ம்.
அது பார்த்தீங்கன்னா அந்த 10 லீஃபோட இதழோட இந்த மரம் இருக்கும். ஸோ மகாவில்வத்தை கரெக்டாக போட்டுக்கணும்.
சரிங்க.
ஏழிலை பாலை இது வந்து என்ன, அந்த இதோட பூ பூத்ததுன்னா ஏறக்குறைய 1 கிலோமீட்டர் ரேடியஸுக்கு ஃபுல்லாகவே ஏலக்காய் ஸ்மெல் மாதிரி இருக்கும்.
ம்.
ரைட் ரைட்
அந்த அளவுக்கு பழம் அந்த பூ வந்து பந்து மாதிரி இருக்கும்.
ம்.
நல்ல ஒயிட் கலர் ஃப்ளவரு, மரம் பூரா பூவாக இருக்கும். அது பார்க்குறதுக்கே மரமே அருமையாக இருக்கும்.
ம்.
அதான் ஏழிலை பாலை, அல்ஸ்டோமியான்னு பேர்.
சரிங்க.
நான் ஒரு சில இது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் அப்புறம் சொல்லிடுறேன். அப்புறம் வந்து நாட்டு அத்தி நிறையா பறவைகள் வரும், நல்லா வந்து நிறையா சாப்பிடும், நிறைய பழங்கள் இருக்கும். அதனால் நாட்டு அத்தி இருக்குது. கருங்காலி மரம் இன்றைக்கி எல்லாமே வந்து அதுதான் பேசுகிறாங்க. தனுசு, அந்த நடிகர் தனுசு பிரபலப்படுத்தி விட்டான்.
விட்டாங்க.
இப்போ வந்து இதை வச்சுட்டு அங்கிட்ட ஒரு டூப்பான் முருகன் கோயில் ஒன்று வந்து பழனி பக்கத்தில் பழனி தாங்க கோயிலில் ஒன்றுமே கிடையாது.
பாதாள முருகன்
இருந்தாலும் காசு சம்பாதிக்கிறதுக்கு இங்கிட்ட ஒரு ஒர்க் ஷாப் வச்சுருந்தவர்.
ம்.
அங்கே போய் இந்த கருங்காலியை வச்சுட்டு அந்த மாலையை விற்கிறாரு. பூரா டூப்பான்
விற்கிறாருங்க.
ம்.
நல்லாவே தெரியுது. அங்கே வந்து ஜிபே போட்டு விற்றுட்ருக்கான்.
ம்.
ஆச்சுங்களா? இது கருங்காலி, இது கிடைக்கிறது இல்லை.
கருங்காலியே கிடைக்கிறது இல்லைங்க. ஆனால் அது மாதிரி ஒரு ஏதோ ஒரு மரத்தை வச்சு பண்ணுறாங்க.
அது மாதிரி வந்து பண்ணுறாங்க, வச்சு பண்ணிட்டு இருக்காப்புல. அதை வந்து இதுலேயும் அந்த ராசி போட்டிருப்பேன் கீழேயே,
அது பாவம் பாவ செயலு, காசு வருதுங்க.
ஒரு
ரிஷப ராசி என்ன நட்சத்திரத்துக்கு அப்படின்றது கீழே ஒவ்வொன்றுக்கும் கீழே கொடுத்துருப்பேன்.
அப்படிங்கிறது ரைட்.
சரிங்க.
கருக்குவாச்சி மரம் அது வந்து நம்மளை விட்டு போயிட்டுருக்கு. கருக்குவாச்சி ஒரு அருமையான மரம்.
நல்லது
அந்த லீஃப் நல்லா க்ரீனாக இருக்கும். அது ஒரு தெய்வீக மரம். அது ஒரு இது அம்மனுக்கு சம்மந்தப்பட்டது கருக்குவாச்சி. அப்புறம் திருவோட்டுக்காய். திருவோட்டுக்காய் வந்து அப்படியே பிரமாதமாக இருக்கும். நீங்கள் மொட்டையாக இருக்கக்கூடிய இடத்துல மண்ணே இல்லைன்னா கூட அந்த காய் அப்படியே வந்துகிட்டே இருக்கும்.
வந்துட்டே இருக்குங்க.
மரம் அப்படி கீழே இருந்து அப்படியே அழகாக கொத்து வந்திருக்கும். அந்த காய் அப்படியே நல்லா அப்படியே நல்லா ஜம்முன்னு நிற்கும். காய் ஒவ்வொன்றுமே நல்லா பெரிய பெரிய காயாக இருக்கும்.
பெரிய பெரிய காயாக இருக்குங்களா?
பார்க்குறதுக்கே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அது அந்த பூவும் பூக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பூவும் பந்து மாதிரி இருக்கும்.
நல்லா இருக்கும் திருவோடு. அப்புறம் வேங்கை, வேங்கை மரம், ஈட்டி மரம் மாதிரி அது வேங்கை பொட்டு அந்த
பொட்டுங்க. குழந்தைகளுக்கு வைக்கிறது.
ஆல்ரெடி நாங்கள் பட்டை எடுத்து காய்ச்சிக்கிறேங்க. பால் எடுக்க முடியாமல் பட்டை ஊற வச்சு காய்ச்சி எடுத்து வச்சுக்கிறேங்க.
அதுக்காக தான் அதை வந்து கரெக்ட், சூப்பர்.
பால் போட்டு வைக்கிறதுக்கு
இது ஜகரந்தா அப்படின்ட்டு வந்து நம்ம வயலட் கலரில் பூ பூக்கும். அப்படி கொடைக்கானல் போகிற ரோட்டில் 4-5 மரம் இருக்குது. நீங்கள் பார்த்தோன்னா அந்த ஏப்ரல் மே ஜூனில் வந்து அப்படியே ஃபுல்லாக பூக்கும், இலையெல்லாம் போயிடும், வயலட் கலரில் இருக்கும், பார்க்குறதுக்கே
சரிங்க.
மரம் மட்டும் பூவாக இருக்குங்க.
பிரமாதமாக இருக்கும். இந்த இதில் இந்த ஏரியாவில் இது சூப்பராக இருக்காது.
சரிங்க.
ஹனி பீஸ் நிறையா வரும்.
சரிங்க.
அப்புறம் இலுப்பை, இலுப்பை சொல்ல வேண்டியது இல்லை. இலுப்பை மரமும் பார்த்தா ரொம்ப ரேர் தான்,
நார்மலா.
சர்க்கரை எல்லாம் இப்போ
நாளுக்கு நாள் போய்கிட்டு இருக்குது.
யாரும் இப்போ இழுப்பு அழிஞ்சிட்டு இருக்கு இல்லைங்களா?
ஒரு காட்டில் இருந்ததுங்க, நிறைய இருந்தது.
அழிஞ்சிட்ருக்கு. ஆளை இல்லாத ஊருக்கு இலுப்பை பூ சர்க்கரை
ஊருக்கு இழுப்பு பூ சர்க்கரை
ம்.
அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. ஸோ அதனால் அது ஒரு அருமையான மரம். அந்த இலுப்பையும் கொடுத்துருக்கோம். இலுப்பை மரமும் பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கும், ஈஸியாக வரும்.
நல்லா
இதெல்லாம் வந்து மெயின்டெனன்ஸே ரொம்ப குறைவு.
சரிங்க.
ஸோ அது ஒரு அருமையான மரம். மகிழ மரம், மகிழ மரம் தெரியும், நிறையா வச்சுருக்கீங்க.
வச்சுக்கோங்க.
ஸோ மகிழமும் நல்லா பிரமாதமாக இருக்கும். சின்ன சின்ன பூவாக பூக்கும், நல்லா மணக்கும். அதனால் நல்லா க்ரீன் கலர் லீஃபும் நல்லாயிருக்கும். சரக்கொன்ற இந்த மஞ்சள் கலர் இது அது எப்பவும் பார்க்குற மாதிரி தான், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்.
ம்.
இந்த இடத்துல வந்து ஒரு ரம்மியமான சூழ்நிலை வர்றதுக்காக தான் ஒரு பூ இருக்கும், ஒரு காய் இருக்கும், ஒரு மரம் இருக்கும், அது பழங்கள் இருக்கும், இந்த பறவைகள் சாப்பிட்றதுக்கு இருக்கும், தேனீக்கள் வர்றதுக்கு இருக்கும்.
நல்லா மரம் வர்றதுக்கு அதாவது அந்த சைக்கிளிங் இருக்கணுங்க.
அந்த மாதிரி அதில் பிளான் பண்ணியிருக்கோம். நட்சத்திர மரங்கள் இருக்கும்.
அப்படி
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்புறம் அசோகா, அசோகான்றது வந்து நீங்கள் நினைக்கிற இந்த நெட்டிலிங்க மரம் இல்லை,
சரிங்க.
இங்கே இருக்குது பாருங்க சார்,
இது இல்லை, இது பேர் வந்து நெட்டிலிங்கம்.
நெட்டிலிங்க
இது அசோகான்றது வந்து அந்த இது சிவப்பு கலரில் பூ பூக்கும், இலைகள் வந்து நீளமாக இருக்கும்.
சரிங்க. சரிங்க.
அது அசோக மரம் நல்லாயிருக்கும். இந்த இட்லி பூ மாதிரியே பூக்கும்.
ம்.
மரம் ஃபுல்லாக ஒரு நம்ம ஒரு 10 வருஷ மரம்லாம் பார்த்தா அவ்வளோ ரெட் கலர் அப்படியே நல்லா தீ வச்சிருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நல்ல ரெட் கலரில் பூ பூக்கும் அசோக மரம். சொர்க்க மரம் எல்லா இடத்துலையும் இருக்குது. சொர்க்க மரம் பார்க்குற அதே மாதிரி இலைகள் நல்லாயிருக்கும், நிழல் கொடுக்கும்.
ஆமாங்க.
அது சாமி சம்மந்தப்பட்ட சொர்க்க மரம். நாவல் அஸ்யூஷுவல் நார்மல் நாவல் தான். இதுவும் கொஞ்சம் இந்த பறவைகளுக்காகும், சுகர் பேஷண்ட்ஸுகளுக்காகும், அவங்களுக்கெல்லாம் வந்து நல்லது, ரொம்ப நல்லது. இப்போ நிறைய நாவல் தான் மக்கள் மத்தியில் அதிகமாக பிரபலம் ஆகிட்டு இருக்குது.
ஆகிட்டு இருக்குதுங்க. காக்கில் 80 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
தாண்டிக்காய், தாண்டிக்காய் மரமும் சூப்பர் மரம். இது ஒரு வுட்டுக்காகும், மருத்துவ குணம்.
மருத்துவ குணம்.
அதாவது நம்ம வந்து நம்ம திரிபலா அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
சொல்லுங்க.
ஆமாங்க.
தாண்டிக்காய், தாண்டிக்காய், அப்புறம் வந்து நெல்லிக்காய், அப்புறம் இன்னொன்று இருக்குது. இந்த மூணுமே சேர்ந்தது.
கூட வந்துங்க கடுக்காய்ங்க, கடுக்காய் சேர்த்தணுங்க.
கடுக்காய், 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 தாண்டிக்காய், அப்புறம் வந்து இந்த நெல்லி, இந்த மூணுமே சேர்ந்தது தான் அது.
அதுதான் வந்து திரிபலா, நெல்லி நெல்லி மூணு தான் திரிபலா.
இன்றைக்கி வந்து வயிற்றில் ஒரு பிரச்சனை இருக்குது, அப்படியே இருக்குது ஒரு மாதிரியா இல்லைன்னா இந்த திரிபலா வந்து ஒரு 2 ஸ்பூனை போட்டு நைட்டு படுத்தா மறுநாள் காலையில் வயிறு க்ளீன்.
ஒரு ஸ்பூனு இதெல்லாம் கிளியர் கிளியர்.
கிளியருங்க.
ஸோ அதனால் தாண்டிக்காய் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான மெடிசனல் வேல்யூ உள்ளது.
பேட்டர்ன் பார்த்துக்கங்க.
ரைட்டு. அடுத்து வந்து நாகலிங்கம், அருமையான மரம், இது நல்லாயிருக்கும். இந்த மரமும் நிறைய மரம் பூரா பூக்கும், மரம் பூரா இருக்குது.
இந்த பூ
ரைட், சூப்பர். அதை பார்த்துடலாம். நாகலிங்க மரம். நெல்லி, இந்த பரணி நட்சத்திரத்துக்கானது. அது வந்து நட்சத்திரம் சம்மந்தப்பட்டது தான், அது நல்லது கூட, அது அருமையாக இருக்குது. வன்னி மரம் பெருமாள் சம்மந்தப்பட்டது. அப்புறம் வந்து செங்கருங்காலி, கருங்காலிலேயே செங்கருங்காலி இருக்குது. இது வந்து அந்த முள்ளு மாதிரி இருக்கும். இது ஒரு தெய்வீக தன்மை உள்ளது, நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக கொடுக்கக்கூடியது செங்கருங்காலி வந்து. அது ஒன்று. தடசு அப்படின்னு ஒரு மரம். இது வந்து ஃபாரஸ்ட் மரம் தான், பட் இருந்தாலும் கூட நிறைய பறவைகளை வந்து பேர்ட்ஸு எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு மரம். இதில் நிறைய சின்ன சின்ன காய்களாக இருக்கும். அந்த தடசு காய் நல்லா நாமளும் சாப்பிடலாம், டேஸ்ட்டாக இருக்கும்.
சாப்பிடலாங்க.
இது சின்ன சின்னதாக இருக்கும்.